ரைட் சைடு, ரைட் சைடு, ரைட் சைடு, சொல்றேன் சொல்றேன். பிரமாதம் ஐயா, பிரமாதம் ஐயா, கோடி ஐயா, பிரமாதம் ஐயா. புரியப்பட்ட அன்பு குறித்து ஒன்று செகண்ட் அறுபத்தி மூணு பாயிண்ட், ஒன்பது செகண்ட் அறுபத்தி மூணு பாயிண்ட். அடுத்த மாடு,
அடுத்த டோக்கன் நம்பர் ப்ளீஸ் சார். அடுத்த டோக்கன் நம்பர்னா
காலை உரிமையாளர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். ஒவ்வொரு காலையும் ஒவ்வொரு எருமையும் ஒவ்வொரு மாட்டையும் ஒரே சுற்று, ஒரே ரவுண்டு, ஒரே ரவுண்டு விட்டுவிட்டு தங்களுடைய பரிசுகளை தட்டிச் செல்லுமாறு கேட்டுக்கொள்ளுங்கள்.
அங்க சொல்ல முன்னாடி மைக்க சொல்லிட்டாரா?
ஒவ்வொரு காலையும் ஒவ்வொரு எருமையும் ஒவ்வொரு மாட்டையும் ஒரே சுற்று, ஒரே ரவுண்டு.
வரக்கூடிய காலை நம்பர் நூத்தி ஐம்பத்தி ஒன்னாம் நம்பர் காலை. மீண்டும் ஒரு இளம் ஆட்டம் நாயகி, இளம் கலக்கல் நாயகி தேவராஜபுரம் ஏ கே கௌதமி எக்ஸ்பிரஸ் காலை நம்பர் நூத்தி ஐம்பத்தி ஒன்னாம் நம்பர் காலை. மந்தையில் உள்ள ஆண் மக்களுக்கு விருந்து படைக்க, ஆண் மக்களை குஷிப்படுத்த வரக்கூடிய இளம் கலக்கல் நாயகி தேவராஜபுரம் வீரமங்கை ஏ கே கௌதமி எக்ஸ்பிரஸ் காலை.
வேணாம் சொன்ன டெர்க்குலோ என்ன கட்ட மேல
சென்ற வீதியில சிறப்பா வருவா, அழகா வருவா, அற்புதமா வருவா, அபாரமா வருவா. முடிஞ்சா தொட்டு பார் மாவீரங்களே, ஏராளமான கைய தாராளமா பொறுத்தலையா வரக்கூடிய அழகு மங்கை ஏ கே கௌதமி எக்ஸ்பிரஸ் காலை.
ப்ரோ. கண்ணாடி பிஜிஎம்
வருகின்ற காலை நூற்றி ஐம்பத்தி ஒன்று நம்பர் காலை தேவராஜபுரம் ஏ கே கௌதமி ஏக்கர் காலை ரைசோசா இருபுறமும் சேர்ந்து வழிபோடு உங்கள் பொன்னான கைகளை ஏராளமாக ரைசோசா எங்கள் பழைய அரங்கத்துருகம் கிராமத்தை சிறப்பு செய்ய, அலங்கோல் செய்ய, அறிமுகம் செய்ய நம்பர் நூற்றி ஐம்பத்தி ஒன்று நம்பர் காலை தேவராஜபுரம் அப்பா ஏ கே கௌதமி ஏக்கர் காலை ரைசோசா கட்டிடோ கட்டிடோ நூற்றி ஐம்பத்தி ஒன்று நம்பர் காலை ரைசோசா கட்டிடோ.
நிறைய மாடுக்குது ப்ரோ.
சென்ற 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 ஏ கே கௌதமி ஏக்கர் காலை சின்ன காலை, சிறிய காலை, அழகான காலை. சென்ற நேரம் சரியாக பன்னெண்டு செகண்ட் முப்பத்தி மூணு பாயிண்ட், பன்னெண்டு செகண்ட் முப்பத்தி மூணு பாயிண்ட். அடுத்த மாடு
வரக்கூடிய காலை நம்பர் எண்பத்தி எட்டாம் நம்பர் காலை. ஆமா, வரக்கூடிய காலை கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வட்டம் எக்ஸ் தலைவர் மாதேஷ் ஐயா அவர்கள் காலை.
வச்சுக்கண்ணா.
வீரமலை சிலுக்கு கருப்பு கதாநாயகி சார், கருப்பு கதாநாயகி.
நான் இது ஒண்ணு போயிட்டோம், இது ஒண்ணு போயிட்டோம். நம்பர் எண்பத்தி எட்டாம் நம்பர் காலை கருப்பு கதாநாயகி இளம் மிரட்டல் நாயகி வீரமலை எஸ் தலைவர் மாதேஷ் ஐயா அவர்களின் அழகு தேவதை செல்லமங்கை தங்கமங்கை வீரமலை ஸ்னேகா களம் கண்ட வீடுகளெல்லாம் சிறப்பான பரிசுகளை வென்ற வெற்றி நாயகி வீரமலை ஸ்னேகா. ரசிகர்களின் அன்புக்கு சொந்தக்காரி, ரசிகர்களின் பாசத்திற்கு சொந்தக்காரி வீரமலை ஸ்னேகா.
நம்பர் எண்பத்தி ஒன்று நம்பர் கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வட்டம் வீரமலை சிலேகா வீரமலை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மாதேஷ் ஐயாவுடைய காலை பல வீடுகளில் பல தெருவுகளில் பல கிராமங்களில் பரிசு பெற்ற காலை. ஆச்சா ஆச்சா தலைவரா ஒரு மாடு போன வரையிலே வீரமலை சிலேகா ஏக்கர் காலை ரைட் எண்பத்தி எட்டாம் காலை வீரமலை சிலேகா ஆச்சா தட்டி விடு. ஆஹா சொல்றேன் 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 left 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 சூப்பரா பதியா வீரமலை சிலேகா எக்ஸ் தலைவர் மாதேஷ் ஐயாவுடைய காலை. ரைட் சர்சா ரைட் சர்சா ரைட் சர்சா ரைட் சர்சா. சென்ற நேரம் பதினாலு செகண்ட் எழுபது பாயிண்ட் பதினாலு செகண்ட் எழுபது பாயிண்ட்.
பேரன்பு கொண்ட பெரியவர்களே, மாடுக்காரே மாட்டை கொஞ்சம் நிறுத்துங்க. உறுதிமொழி எடுத்த பின்னாடிதான் மாடு வரணும். அதே மாதிரி நமது பெரியோரும் விழாவிற்கு விழாவை துவக்கி வைக்க வருகை புரிந்திருக்கும் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஏ சி வெள்ளநாதன் அவர்களையும் ஒன்றிய பெருந்தலைவர் சுரேஷ்குமார் அவர்களையும் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர்
கிராமத்திற்கு வருகை தந்துள்ள மண்ணின் மைந்தன் ஆஹா ஆமூர் சட்டமன்ற உறுப்பினர் வீரராகவன் ஐயா அவர்களை வருக வருக இருவரும் அன்போடு வரவேற்கின்றோம். மாநில ஒன்றிய சேர்மன் சுரேஷ்குமார் ஐயா அவர்களை வருக வருக இருவரும் எங்களுக்கும் மாணவர் அமைப்பாளர் பி பிரபாகரன் ஐயா அவர்களையும் வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். மாநில மேற்கு ஒன்றிய இளைஞர் அமைப்பாளர் we Ashokkumar ஐயா அவர்களையும் வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். மாநில மேற்கு ஒன்றிய மாணவர் அமைப்பாளர் யு ஆஞ்சநேய மோகன்தாஸ் ஐயா அவர்களையும் வருக வருக இருவரை நோக்கி அன்போடு வரவேற்கின்றோம்.
முக்கிய அறிவிப்பு, இப்பொழுது உறுதிமொழி எடுக்கக்கூடிய நேரம். மாட்டின் உரிமையாளர்கள் பொறுமையா இருங்க. தயவு செய்து விழாக்குழு இளைஞர்கள், சிவப்பு சட்டை சிங்கங்கள் எல்லாரும் அடிமந்தைக்கு வாங்க. உறுதிமொழி எடுக்கக்கூடிய நேரம். தயவு செய்து விழாக்குழு உறுப்பினர்கள் அனைவரும் வாங்க, அடிமந்தைக்கு வாங்க.
வருவாய்த்துறை அதிகாரி ராயகம்மா அவர்களையும் வருக வருக என அன்பு வரவேற்கிறோம். நம்முடைய பழைய அரங்கல்துருகம் கிராமத்திற்கு வருகை தந்திருக்கின்ற வட்டாட்சியர் அம்மா அவர்களையும் கோட்டாட்சியர் ஐயா அவர்களையும் வருக வருக என இருவரும் கூப்பி அன்பன வரவேற்கின்றோம். நான் விழாக்குழு இளைஞர்கள் பேச ஸ்டேஜ் முன்னாடி வேணாம், உறுதிமொழி எடுக்கிறாங்க. விழாக்குழு இளைஞர்கள் பேச ஸ்டேஜ் வேணாம்.
எருது விடும் விழா நிகழ்ச்சி உறுதிமொழி. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் வட்டம் பழைய அரங்கல்துருகம் கிராமத்தில் இன்று பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் வட்டம் பழைய அரங்கல்துருகம் கிராமத்தில் இன்று பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை நடந்து கொண்டிருக்கின்ற தமிழக அரசின் பாரம்பரிய வீர விளையாட்டான எருது விழாவினை கொண்டாடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விழாவில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித தீங்கு செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் விழாவிலே பங்கேற்கும் விளையாடுவோம் என்று உறுதிமொழிகிறோம்.
திங்கட்கிழமை நடந்து கொண்டிருக்கின்ற தமிழக அரசின் பாரம்பரிய வீர விளையாட்டான எருது விடும் விழாவை கொண்டாடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விழாவில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊறும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் விழாவில் பங்கேற்கும் காளைகளுக்கும் உறுதிமொழிகிறோம்.
நன்றி அம்மா, நன்றி. உங்களுடைய மண்ணின் மைந்தன் ஒன்றிய குழு திமுக ஒன்றிய குழு உறுப்பினர் செந்தில்குமார் ஐயா அவர்களை வருக வருக விழா கமிட்டி சார்பாக ஊர் பொதுமக்கள் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். எங்களுடைய மண்ணின் மைந்தன் we Senthilkumar திமுக ஒன்றிய குழு உறுப்பினர் ஐயா. உள்ளூர் காலை, உள்ளூர் உள்ளூர் காலை. இந்த காலைக்கு எங்களுடைய மண்ணின் மைந்தன் ஆம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா கொடியை சுட்டு இந்த விழாவை துவங்கி வைப்பார். நான் மாடு இருக்கிற ஒரு மாடு விழாக்குழு விழாக்குழு நான் மாடு எடுத்துவானா தயவு சேர்ந்து வருகை கொண்டு தலைவர் ஒரு மாடு எடுத்தாப்பா. நான் இருநூத்தி பதினெட்டு தயவு செய்து அந்த மாட்டு உரிமையாளர்கள் தயவுசெய்து அட்டு கொடுக்குற இடத்துல போய் அது என்னன்னு கிளியர் பண்ணிட்டு வாங்க. வந்தா கூட இங்க லாக் பண்ணிடுறோம், மாடு விட மாட்டோம். தயவுசெய்து அது என்னன்னு கிளியர் பண்ணிட்டு அப்புறம் வாங்க. நான் விழாக்குழு நான் ஒரு மாடு எடுத்து போனா தலைவர ஒரு மாடு எடுத்துட்டா நான் அட்டிக்கிற மாடு எடுத்துனா சீக்கிரமா தயவு கூர்ந்து எடுத்துட்டு சீக்கிரமா சார். ஒரே ரெண்டு நிமிஷம் சார். சார் மாடு வந்து ஒரே ரெண்டு நிமிஷம் சார், ஒரு ரெண்டு நிமிஷம் தயவு கூர்ந்து ஒரு கொண்டு வாப்பா. விழாக்குழு மாடு வருது உஷார், மாடு வருது உஷார். மாடை பிடி கட்டிய போடு, மாடை பிடி
சார்பாக சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து மாலை அணிவிக்கப்படுகிறது.
எங்களுடைய
அவர்களுக்கு மாலை அணிவித்து சால்வடி சால்வடி திருநாடு அணிவிக்கப்படுகிறது. வட்டாட்சியர் வட்டாட்சியர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. ஊராட்சி மன்ற கவுன்சிலர் அவர்களுக்கு மாலை அவர்களுக்கு பொன்னாடை மாலை அணிவிக்கப்படுகிறது. பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
ஒண்ணு தான் இவருக்கு போட்டுருங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு. செஞ்சு போட்டோ எடுக்கிறது இப்படி திரும்ப
பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
இதான் சொல்ல சொல்ல சொல்லிட்டு
கணேஷ் கணேஷ் அவர்களுக்கு ஜவஹர் கவுன்சிலர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
அண்ணா நீயும் வாங்க, நான் அப்படியே போடுவேன். மாலை கூட ஜவஹருக்கு இதை போடுற போடுற போடுறேன்.
கணேஷ் கணேஷ் அவர்கள் பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. ஜவஹர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. ஆனந்த் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
வருகின்ற காலை நம்பர் பதினேழு நம்பர் ஐயா ஆச்சுங்களா?
சங்கர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. சங்கர் அதே மாதிரி ராஜா கவுன்சிலர் அவர்களுக்கு, மாவட்ட பிரதிநிதி அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. மாவட்ட பிரதிநிதி அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. விஓ அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. விஓ அவர்களுக்கு
ஆச்சு ஆச்சு.
விஓ அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
வருகிற வேலை டோக்கன் நம்பர் நம்பர் பதினாறு வரை.
ஏய் வந்தனா மண்டியை உடைக்கிறேன் டேய். லைவ் தான். கண்ணாடி
அதே போல சேர்மன் அவர்களுக்கு பொன்னாடை
கண்ணாடி கண்ணாடி தான் ப்ரோ ஃபர்ஸ்ட் ரீடிங்.
எங்கள் ஊருக்கு வருகை தந்த மண்ணின் மைந்தர், அதாவது இந்த ஊர்ல எனக்கு பாட்டி வீடுன்னு சொன்ன எங்கள் மண்ணின் மைந்தர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஏ சி உலகநாதன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதே போல எங்கள் சேர்மன் அண்ணன் சுபாஷ்குமார் அண்ணன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எங்கள் மண்ணின் மைந்தர் செந்தில் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, பானுமதி ஜெயராஜ் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, பக்கத்து மண்ணினால இனி சொந்த மண்ணுன்னு சொல்றேன் கணேஷ் தலைவர் அவர்களையும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, ஆனந்தி அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, ராஜா கவுன்சிலர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, சங்கர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, ஜவஹர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, வந்திருக்கும் செந்தில் அவர்களை தெரிவித்துக் கொண்டு, அதே போல வந்திருக்கும் திமுக வட்டாரம் மாவட்ட பிரதிநிதி முரளி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, திமுக பட்டாளம் வந்திருக்கும் அனைத்து அனைத்து உள்ள அன்பர்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
டேய் தெருவுக்கு வாங்கடா டேய், அங்க உட்காந்து என்னடா பண்றீங்க? தெருவுக்கு வாங்கடா. மருதுராமி ஓம் சக்தி குரூப் சைன் சைன்.
இப்பொழுது அண்ணன் அவர்கள் ஏதோ பேச விரும்புகிறார்.
நாம் இன்று சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நமது பழைய அரங்கல்துருகம் ஊராட்சியில் காளைகளுடன் இந்த திருவிழாவினை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த கிராமத்தினுடைய நாட்டாண்மைதாரர் மற்றும்
கண்ணாடி கண்ணாடி எட்டு அறுபத்தி எட்டுன்னு நினைக்கிறேன்.
ஊர்வலர் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும், அதாவது எருதுவிடும் திருவிழா குழுவினருக்கும், இளைஞரணி தம்பிமார்களுக்கும், என்னுடன் வருகை தந்துள்ள ஒன்றிய குழு தலைவர் உட்பட்ட அனைத்து உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகளுக்கும், இயக்கத்தைச் சேர்ந்த நண்பர்களுக்கும், இங்கு எருது விழாவினை பார்க்க வருகை தந்துள்ள அனைத்து பொதுமக்களுக்கும், மாட்டின் உரிமையாளர்களுக்கும் நான் முதற்கண் நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த பேர் சொன்ன பழனி அவர்களுக்கும்
ப்ரோ பிஜிஎம் ஃபைனல் இன்னும் ஒரு நாலஞ்சு மாடு இருக்குது ப்ரோ.
மற்றும் நமது இங்கு வருகை தந்து துவக்கி வைத்த எங்களுடன் வருவாய்த்துறையை சேர்ந்த வட்டாட்சியர் உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகளுக்கும் காவல்துறை நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மருத்துவத்துறை உள்ளிட்ட அனைத்து அதிகாரிகளும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த காளைகள் விடும்போது இந்த காளைகளை பார்க்க வருகை தந்துள்ள பொதுமக்களாக நீங்கள் முதலில் நீங்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அதே போன்று இந்த மாடுகள் விடும்போது எல்லோரும் யாரும் எந்தவித அசம்பாவிதமும் நடக்காமல் இருக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இது சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று எடுத்துச் சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. ரைட்டா லெப்டா, ரைட்டா லெப்டா. வரக்கூடிய காலை நம்பர் முப்பத்தி மூணாம் நம்பர் காலை Om Sakthi groups one man army. மஞ்சள் மணக்க குங்குமம் சுருக்க கொம்பிலே ரோஜா மலர் மாலை தூங்க பிளாஸ்டிக் பேப்பர் அலங்காரத்தோடு அரங்கல்துருகம் சிங்கார வீதி சிறப்பு செய்த அதிரடி நாயகன் ஓம் சக்தி குரூப்ஸ்.
ஏய் கண்ணாடி போட்டாரா மிக்ஸ் நல்லா இருக்குதுடா.
லெப்ட் ரைட் மாறி மாறி வருமா தலைவா? எப்படி வரும் மாட்டுக்காரிக்கு தெரியல, சிரிக்கிறாரு. என் மாடை பத்தி எனக்கே தெரியல தலைவா. மந்தையில் உள்ள ரசிக பெருமக்களை உஷாரா இருக்கு சொல்லு. அன்பு ஐயா நமது எம்எல்ஏ அறிவுறுத்தலின்படி தயவு செய்து ரசிக பெருமக்கள் உஷாரா நில்லு, உன் உயிருக்கு நீதான் பொறுப்பு. வரக்கூடிய காலை ஓம் சக்தி குரூப்ஸ் நம்பர் முப்பத்தி மூணாம் நம்பர் காலை தட்டி விடுதலைவா, தட்டி விடுதலை. ஆனா ஓம் சக்தி குரூப்ஸ் ஆகா சென்ற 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 ஓம் சக்தி குரூப்ஸ் சிறப்பா பையா ஓடுறவையா சென்ற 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 பிரமாதமாக நம்பர் முப்பத்தி மூணாம் நம்பர் காலை ஓடு வைய சென்ற இதுல சிறப்பா அழகா ஓடுகிறது. பதினோரு செகண்ட் அறுபத்தி மூணு பாயிண்ட், பதினோரு செகண்ட் அறுபத்தி மூணு பாயிண்ட். அடுத்த காலை
ஆதலூர் மேற்கொண்டிய திமுக மாணவர் அணி.
அப்படியே கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டுரு முருகண்ணா.
ரோட்டு வீட்டு மேல ரசிக பெருமக்கள் யாரும் ஏறி உட்காராத. பழைய வீடு தயவு செய்து கொஞ்சம் கீழே இறங்கி. என்ன மாதிரி உள்ளே இருக்கிறவங்க எல்லாம் ஏறாத சார், தயவு செய்து கீழே இறங்கி. ஓட்டு வீட்டு மேல ஏறி யாரும் நிக்காத உட்காராத.
எங்களுக்கு சிறப்பான முறையில் அனுமதி பெற்றுக் கொடுத்து இந்த விழாவை சிறப்பான முறையில் வழிகாட்டு முறைகளை அறிவுறுத்திய நமது எம்எல்ஏ ஆசி உள்ளநாதன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் மாதனூர் ஒன்றிய சேர்மன் பாஷா சுரேஷ்குமார் ஐயா அவர்களுக்கும் மாதனூர் ஒன்றிய துணை சேர்மன் அம்மையார் திருமதி எஸ் சாந்தி சீனிவாசன் அவர்களுக்கும் திருப்பத்தூர் மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் திரு கே பிரபாகரன் ஐயா அவர்களுக்கும் மாதனூர் மேற்கு ஒன்றிய இளைஞர் அணி அமைப்பாளர் திரு we Ashokkumar ஐயா அவர்களுக்கும் மாதனூர் மேற்கு ஒன்றிய மாணவர் அணி அமைப்பாளர் திரு யு ஆஜி என்கிற மோகன்தாஸ் ஐயா அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியல் நன்றியல் நன்றியல்.
ப்ரோ வீடியோ ஓகேவா ப்ரோ?
ஆனா அடுத்த டோக்கன் நம்பர் கொண்டு வானா, நான் அடுத்த டோக்கன் நம்பர் கொண்டு வானா. நான் மணி ஒன்பது மணிக்கு மேலாச்சுன்னா மூணு மாடு கூட இன்னும் போகலாம். தயவு செய்து விழாக்குழு இளைஞர்கள் விரைந்து செயல்படுங்க. நான் அட்டை காட்டுங்க, அட்டை காட்டி மாடு விடுங்க பிளீஸ். ரசிக பெருமக்களின் கவனத்திற்கு மந்தையில் உள்ள இளஞ்சிங்கங்கள் உங்களுடைய இருசக்கர வாகனருக்கு நீங்க தான் பொறுப்பு.
டேய் மாடு போச்சா?
எக்காரணம் கொண்டும் விழாக்குழுவோ காவல்துறையோ பொறுப்பேற்காது.
எங்கடா ஆளே காணோம். நீ என்ன ஓடி போயிட்டேனா?
நான் டோக்கன் நம்பர் பேசினா
சாப்பிட்டு சாப்பிட்டேன்.
டோக்கன் நம்பர் இல்லாத மாலை சின்ன கண்ணு பயப்படுகிற நண்பா, சின்ன கண்ணு கை போடாத, கை போடாத. அந்த பாப்பா வெளியே போனா போதும், கை போடாத, கை போடாத. நான் அந்த கண்டுபிடி போச்சா?
ஓகே ஓகே ப்ரோ.
டோக்கன் நம்பர் இல்லாத காலை நான் அடுத்த காலை கொண்டு வரணும்.
ப்ரோ எல்லாரும் வீடியோ நல்லா இருக்கான்னு மட்டும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணிடுங்க bro.
அடுத்த காலையை கொண்டு வா. Token number please, token number please. அடுத்த டோக்கன் நம்பர் கொண்டு வாங்க சார்.
ப்ரோ எட்டு அறுபத்தெட்டு
எங்களது பழையார் நிறுத்திருக்கும் பழமை மாறாத சிங்கார கிராமத்தில் அடுத்த காலையை கொண்டு வா. மாபெரும் எருது விடும் திருவிழாவில் கலக்க வந்த கலக்கல் நாயன் டோக்கன் நம்பர் கொண்டு வாடா. ஆனா டோக்கன் நம்பர் பிளீஸ். அண்ணா அட்டகாட்டினா, அண்ணா அட்டகாட்டினா, அந்த அட்டகாட்டுறவருக்கு வழிவிடா. நம்பர் வரக்கூடிய வாழை நம்பர் முப்பத்தி ஒன்னாம் நம்பர் வாழை சக்திவேல் பிரதர்ஸ் காலை. ஆஹா ரசிகர்களை நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த வாழை சக்திவேல் பிரதர்ஸ் காலை. லெப்ட் சைடு இடது பக்கம் இளைஞர்கள் உஷார். நம்பர் முப்பத்தி ஒன்னாம் நம்பர் காலை வரக்கூடிய இளம் மிரட்டல் நாயகன் சக்திவேல் பிரதர்ஸ் காலை நம்பர் முப்பத்தி ஒன்னாம் நம்பர் காலை. எங்களது பழமை மாறாத தலைவர்கள் சிங்கார வீதி சிறப்பு செய்ய வந்த தங்க மகன்
ப்ரோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க ப்ரோ.
செல்ல மகன், அன்பு மகன், அதிரடி நாயகன் சக்திவேல் பிரதர்ஸ் காலை. வருகின்ற காலை முப்பத்தொன்னு நம்பர் காலை சக்திவேல் பிரதர்ஸ் காலை ரைசர் சார் டோக்கன் நம்பர் முப்பத்தி ஒன்னு நம்பர் காலை சக்திவேல் பிரதர்ஸ் காலை எங்கள் பழைய அரங்கதுர்கம் கிராமத்தை சிறப்பு செய்ய அலுவலர் செய்ய டோக்கன் நம்பர் முப்பத்தி ஒன்னு நம்பர் காலை சக்திவேல் பிரதர்ஸ் காலை.
எப்பா அந்த புல்தடிக்கு பயில்வான தூக்கு, புல்தடிக்கு பயில்வான மேல தூக்கு. வரக்கூடிய காலை மாடு சும்மா இப்படி திரும்பிச்சு அதுக்கே கீழே விழுந்துட்டார் தலைவா. நம்பர் முப்பத்தி ஒன்னாம் நம்பர் காலை சக்திவேல் பிரதர்ஸ் காலை. வெண்ணையா கூட்டம், வெண்ணையா ரசிகர்கள் ஆரவாரம். ஆஹா, அருங்கல் துர்க்க வீதி களை கட்டுகிறார். நம்பர் முப்பத்தி ஒன்னாம் நம்பர் காலை சக்திவேல் பிரதர்ஸ் காலை. ஓ நம்பா, அது கண்ணுக்குட்டியா இல்ல புலி மூட்டியாடா அப்படி போட்டு உழுக்கிற? தட்டி விடு, வழி விடு சொல்லிட்டா வழி விடுப்பா, கண்ணுக்குட்டி வழி விடு, சென்டர் வீதியில வழி விடு, ரைட்டா லெப்டா? ரைட் சைடு வழி விடு சார், ரைட் சைடு வழி விட்டு நில்லு. அன்பு ரசிகர் பெருமக்களே, வரக்கூடிய காலை நம்பர் முப்பத்தி ஒன்னாம் நம்பர் காலை சக்திவேல் பிரதர்ஸ் காலை, சக்திவேல் பிரதர்ஸ் காலை.
வருகின்ற காலை முப்பத்தொன்னு நம்பர் காலை சக்திவேல் பிரதர்ஸ் காலை ரைசர் சார் கொண்டு வா. முப்பத்தொன்னு நம்பர் காலை சக்திவேல் பிரதர்ஸ் காலை ரைஸை இருபுறமும் சேர்ந்து வைப்போடு. திறமை இருந்தா, தைரியம் இருந்தா, அவசரம் இருந்தா, நெஞ்சில் துணி இருந்தா இருபுறமும் சேர்ந்து வைப்போடு. உங்கள் பொன்னகைகளை ஏறமைசு மாடுடைய மாலையில மாலையில கையில என்னப்பா பண்றீங்க? ஏப்பா எவ்வளவு நேரம்ப்பா?
நோ இஷ்ட விட்டுண்ணா, இஷ்ட விட்டுண்ணா.
நம்பர் முப்பத்தி ஒன்னாம் நம்பர் காலை. ஜன டென்ஷன் ஆகுது தலைவா, ரசிகர்கள் ஆவலோடு காத்து இருக்கும்போது மாடு விட்டு. ஆஹா,
சூப்பரா பையா, பிரமாதமா பையா, அபூர்வமா பையா. சக்திவேல் பிரதர்ஸ் காலை ஒரு எட்டு தொண்ணூத்தி ரெண்டு பாயிண்ட், எட்டு செகண்ட் தொண்ணூத்தி ரெண்டு பாயிண்ட்.
எட்டு தொண்ணூத்தி ரெண்டு பாயிண்ட்.
சூப்பராக செல்வா, வாழ்த்துக்கள்.
வரக்கூடிய காலை நம்பர் நாற்பத்தி ஏழாம் நம்பர் காலை
சக்திவேல் பிரதர்ஸ் எட்டு தொண்ணூத்தி ரெண்டு.
அமெரிக்காவட்டை ஜூனியர் விஷால் எக்ஸ்பிரஸ் காலை நம்பர் நாற்பத்தி ஏழாம் நம்பர் காலை. வரக்கூடிய காலை நம்பர் நாற்பத்தி ஏழாம் நம்பர் காலை அமெரிக்கா பற்றை ஜூனியர் விஷால் விஷால்.
களம் சூடுபடி ஆரம்பிச்சிச்சு. லைக் பண்ணி ஷேர் பண்ணி விட்டுருங்க ப்ரோ.
ஆஹா, அதிரடி நாயகன் சார், கலக்கல் நாயகன் சார் விஷால். விஷாலி கொட்டப்புள்ளியா, கொட்டப்புள்ளியா? Sorry sir. வரக்கூடிய காலை நம்பர் நாற்பத்தி ஏழாம் நம்பர் காலை அமெரிக்கா பற்றை விஷாலிகா. அந்த செல்ல மகளை கொண்டு வா சார், அந்த அன்பு மகளை கொண்டு வா, அந்த தங்க மகளை கொண்டு வா, அந்த அழகு தேவதை கொண்டு வா.
விஷாலி எக்ஸ்பிரஸ் காலை, விஷாலி எக்ஸ்பிரஸ் காலை நம்பர் நாற்பத்தி ஏழாம் நம்பர் காலை.
வருகின்ற காலை நாற்பத்தி ஏழு நம்பர் காலை அமெரிக்கா பற்றை விஷாலி ஏக்கர் காலை எங்கள் பழைய கிராமத்தை சிறப்பு செய்து கொண்டு அழகர செய்து கொண்டு அருமை செய்து கொண்டு நாற்பத்தி ஏழு நம்பர் காலை அமெரிக்கா பற்றை அப்பா விஷாலி ஏக்கர் காலை லேட்டஸா ரசிகர்கள் நேரில் சண்டை கொண்ட காலை நாற்பத்தி ஏழு நம்பர் காலை அமெரிக்கா பற்றை விஷாலி ஏக்கர் காலை ஆச்சா தலைவர் ஆச்சா
ஆச்சுப்பா நம்பர் நாற்பத்தி ஏழாம் நம்பர் காலை அபிரிகா பற்றை விஷாலி எக்ஸ்பிரஸ் காலை சிறப்பாக ஓடக்கூடிய காலை, அழகாக ஓடக்கூடிய காலை, அற்புதமாக ஓடக்கூடிய காலை, அபாரமாக ஓடக்கூடிய காலை அபிரிகா பற்றை விஷாலிகா. விஷாலிகா சின்ன பொண்ணு, செல்ல பொண்ணு, ரொம்ப நல்ல பொண்ணு விஷாலி. அருமை மங்கையார் விஷாலி எக்ஸ்பிரஸ் காலை அபிரிகா பற்றை சிங்கார கிராமத்தின் அழகு தேவதை விஷாலி நம்பர் நாற்பத்தி ஏழு. ஆனா உன்னா என்னன்னா பண்ற?
ஆஹா சென்று சென்று நாற்பத்தி ஏழு நம்பர் வேலை அப்பிரியா பற்றை விஷாணி விஷாணி கரு வேலை கருப்பு மாயா கையில் மேல காலை ஒரு பத்து செகண்ட் எண்பத்தி மூணு பாயிண்ட் பத்து செகண்ட் எண்பத்தி மூணு பாயிண்ட். அடுத்த நாடு
அடுத்த டோக்கன் நம்பர் பிளீஸ். அடுத்த அட்டையை கொண்டு வா ஐயா சாமி, உன் அட்டையை காமி.
ஹலோ, திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் தாலுகா ஆம்பூர் அருகாமையில் சான்றோர்குப்பம் கிராமத்தில் மாபெரும் ஒருபெரும் திருவிழா. முதல் பரிசு ஒரு லட்சம், இரண்டாம் பரிசு எழுபத்தஞ்சாயிரம், மேலும் பல பரிசுகள். தேதி பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சான்றோர் குப்பம்.
என்னைக்கு தேதி பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி. ஆமாம்மா, பத்தொன்பதாம் தேதி ரெண்டாவது மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சான்றோர் குப்பம் சிங்கார கிராமத்தில் மாபெரும் எருது திருவிழா. முதல் பரிசு ஒரு லட்சம் மற்றும் பல பரிசுகள். ஆனா அடுத்த டோக்கன் நம்பர் கொண்டு வானா.
தயவு கொண்டு ஒரு காலை போச்சானா அடுத்த காலை கொண்டு தலைவரை லேட் பண்ணாத.
வரக்கூடிய காலை நம்பர் பதினெட்டாம் நம்பர் காலை, அருமையான நம்பர் சார். எருதுகட்டுல பேர் போன நம்பரு நம்பர் பதினெட்டாம் நம்பர் காலை ஆம்பூர் ஒத்த கொம்பு முனீஸ்வரன். கட்டாய ஆள் அதிகம். அப்பா அவேர்னஸ் கொடுக்குறோம் நண்ப, கட்டாய ஆள் அதிகமா. நம்பர் பதினெட்டாம் நம்பர் காலை ஆம்பூர் ஒத்த கொம்பு முனீஸ்வரன். பட்டில் சிறந்தவன், பக்தியில் சிறந்தவன், ஆக்ரோஷத்தில் சிறந்தவன் ஒத்த கொம்பு முனீஸ்வரன். முனீஸ்வரன் தட்டி விடுகிறதா அந்த அதிரடி நாயகனை தட்டிவிடு. நம்பர் பதினெட்டாம் நம்பர் காலை எங்களது அருங்கல் துர்க்கம் சிங்கார அள்ளி சிறப்பு சேர்ந்த கலக்கலான காலை.
கனெக்ட் பண்ண பார்க்குறேன்.
அடுத்த காலையை கொண்டு வாங்கண்ணா.
ஒரு டைம் கரெக்டாக வருது, ஒரு டைம் கொஞ்சம் ஸ்டக் ஆகுது.
நான் அடுத்த டோக்கன் நம்பர் கொண்டு வாங்கண்ணா.
வரேன் வரேன் ப்ரோ.
ஆனா.